இன்று நாம் பேசப்போகிறவர் கப்பலோட்டி தமிழன் என அழைக்கப்படும் வீர சுதந்திரப் போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரனார். 1872ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தார். சட்டம் படித்து வழக்கறிஞராக பணிபுரிந்த அவர், சுதந்திரத்திற்கான தீவிர விருப்பத்தால் அரசியலுக்குள் வந்தார். 1906 இல் ஆங்கிலேயர்களின் கப்பல்களுக்கு போட்டியாக, நமது மக்களுக்காக ஸ்வதேஷி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி என்ற கப்பல் சேவையை தொடங்கினார். இதுவே அவரை கப்பலோட்டி தமிழன் என புகழைப் பெற்றவராக மாற்றியது. 1908 இல் தூத்துக்குடியில் நடந்த மக்கள் போராட்டத்துக்கு தலைமை தாங்கியதற்காக, ஆங்கிலேயர்கள் அவரை கைது செய்து 40 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கினர். சிறையில் கொடுமைகள் பல அனுபவித்தார். ஆனால் அவர் மன உறுதி குறையவில்லை. அவரின் தியாகமும் தேசப்பற்று நிறைந்த செயல்களும் எப்போதும் நம் மனதில் நிலைத்து நிற்கும். வ.உ. சிதம்பரனார் எப்போதும் மறக்க முடியாத சுதந்திர தியாகி. நன்றி. கூப்பிய கைகள். இன்று நாம் பேசப்போகிறவர் கப்பலோட்டி தமிழன் என அழைக்கப்படும் வீர சுதந்திரப் போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரனார். 1872ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தார். சட்டம் படித்து வழக்கறிஞராக பணிபுரிந்த அவர், சுதந்திரத்திற்கான தீவிர விருப்பத்தால் அரசியலுக்குள் வந்தார். 1906 இல் ஆங்கிலேயர்களின் கப்பல்களுக்கு போட்டியாக, நமது மக்களுக்காக ஸ்வதேஷி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி என்ற கப்பல் சேவையை தொடங்கினார். இதுவே அவரை கப்பலோட்டி தமிழன் என புகழைப் பெற்றவராக மாற்றியது. 1908 இல் தூத்துக்குடியில் நடந்த மக்கள் போராட்டத்துக்கு தலைமை தாங்கியதற்காக, ஆங்கிலேயர்கள் அவரை கைது செய்து 40 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கினர். சிறையில் கொடுமைகள் பல அனுபவித்தார். ஆனால் அவர் மன உறுதி குறையவில்லை. அவரின் தியாகமும் தேசப்பற்று நிறைந்த செயல்களும் எப்போதும் நம் மனதில் நிலைத்து நிற்கும். வ.உ. சிதம்பரனார் எப்போதும் மறக்க முடியாத சுதந்திர தியாகி. நன்றி. கூப்பிய கைகள்.